மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா பல்லாவரம் ஒன்பதாவது மேற்கு மாவட்ட கழக சார்பில் பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம். சென்னை பல்லாவரத்தில் அதிமுக ஒன்பதாவது மேற்கு வார்டு வட்டக்கழக சார்பில் வட்டக்கழக செயலாளர் டபிள்யூ அக்ரம்தான் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் முன்னாள் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினருமான ப. தன்சிங் அவர்களும் பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் முன்னாள் பல்லாவரம் நகரமன்ற துணைத் தலைவருமான த. ஜெயபிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினர். இதில் பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
கொடுங்க, அப்படியே கொடுத்துட்டு வாங்கண்ணா, அப்படியே கொடுத்துருவாங்க.
ஒன்று வாங்கிட்டு போங்கம்மா, லேட்டாக நீங்களே டிக்கெட் நீங்கள் கொடுக்கல வாங்கிட்டீங்க. எல்லாருக்கும்
மா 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 நவருங்க மாமா.
அந்த டவல்.
நா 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 ஏண்ணா?